ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கலக்கத்துடனும் குழப்பத்துடனும் இருக்கும் உன் மனதிற்கு உன் சாய்தேவா நல்ல பதிலை சொல்லி என் பிள்ளையான உன்னிடம் நான் சிறிது நேரம் அன்பாகவும் ஆறுதலாகவும் நிச்சயம் பேச வேண்டிய தருணம் இது. என் குழந்தையே, பல கவலைகளை உன் ஆழ்மனதில் சுமந்து கொண்டு இதுவரை நம் வாழ்வில் என்ன நடக்கிறது, ஏன் நடக்கிறது என்று புரியாமல் என் பிள்ளையான நீ வேதனையில் தவித்துக் கொண்டிருக்கிறாய். உன் தவிப்பை உன் சாய்தேவா என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என் பிள்ளையே, உன் வாழ்வில் நிச்சயம் உன் சாயப்பா நான் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடத்துவேன். என்னை நம்பு. உன் வாழ்க்கை நிச்சயம் சத்தியமாக நீ எதிர்பார்த்ததைப் போல் அழகாக மாறும். என் பிள்ளையே, என்றும் உனக்கு பக்கபலமாக உறுதுணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் உயிரான உறவை இன்று இரவுக்குள் நீ சந்திப்பாய். என் பிள்ளையே, உன் உறவை சந்திக்கும் தருணத்தில் இந்த உறவு நமக்கு நிலைக்குமா, இந்த உறவால் நமக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா என்று சந்தேக கண்ணோட்டத்தோடு எதிர்மறை சிந்தனையோடு இருக்காதே. முழுமையாக பரிபூரணமாக நம்பு. நம் அப்பா நமக்காக இருக்கிறார், அப்படியெல்லாம் நம்மை கைவிட்டு விடமாட்டார் என்று பரிபூரணமாக நம்பு. உன் உயிர் துணையோடு உன் சாயப்பா நான் உன்னை சேர்த்து வைத்து வாழ வைத்து அழகு பார்ப்பேன். என் பிள்ளையே, நீ மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய். தேவையில்லாத சிந்தனைகளை மனதிலிருந்து அழித்துவிட்டு இந்த நொடியை இப்போது எப்படி இருக்கிறாய் என்பதை அனுபவிக்க கற்றுக்கொள். உன் வாழ்க்கை மிக அழகாக இருக்கும். என்றும் உனக்கு பக்கபலமாக உன் அப்பா நான் இருக்கிறேன். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.